பாரியளவில் ஊழல் மோசடிகள், முன்னாள் அமைச்சர்கள் ஐவர் மீது விசாரணை என்பதாக இன்னும் ஒரு தகவலும் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அவர்கள் யார் என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பாரியளவிலான ஊழல் மோசடிகள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடைய முன்னாள் அமைச்சர்கள் 5 பேருக்கு எதிரான விசாரணைகளை தீவிரப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவர்கள் தொடர்பாக கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளை அடிப்படையாக கொண்டு விசாரணைகளை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது. இவர்களில் ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு மேலதிகமாக கொலை குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்களும் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்நிலையில் இவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்பில் பல்வேறு மட்டத்தில் விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அவற்றை துரிதப்படுத்தி அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கடந்த காலங்களில் லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் நீக்கிக் கொள்ளப்பட்ட பல்வேறு அரசியல்வாதிகளுக்கு எதிரான முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளை மீள ஆரம்பிப்பதற்கும் சட்டப்பிரிவின் நடவடிக்கைகள் ஆரம்பித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் சில தொடர்பான விசாரணைகள் மீள பெறப்பட்டு அவை நிறுத்தப்பட்டன. எனவே அவை தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு அதனை துரிதப்படுத்த